இந்த துல் ஹஜ் மாதத்தில் நாம் புரிய வேண்டிய, செய்ய வேண்டிய சில இபாதத்துக்களை குறிப்பிடுகிறார்கள். மாமின் ஐயாமின் அஅஸம் இன்தல்லாஹி வலா அஹப்ப இலைஹி, அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த சிறந்த விருப்பத்துக்குரிய நாட்கள் இந்த துல் ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்களை விட வேறு எதுவும் கிடையாது என்று சொல்லிவிட்டு, ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீத், அதிலே நீங்கள் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த காலப்பகுதியில் புரியப்பட வேண்டிய, செய்யப்பட வேண்டிய இபாதத்துக்களில் மிக முக்கியமான ஒரு இபாதத்தாக ஜிக்ரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். நீங்கள் அதிகமாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள் என்பதனை நபி அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அதைத்தான் நாம் தக்பீர் என்று அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்று தக்பீராக சொல்கிறோம். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்பதை அதிகமாக சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். எனவே இந்த காலப்பகுதியில் நிறைய தக்பீர் சொல்லப்பட வேண்டிய ஒரு காலம். இந்த துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பிறை காலமிருந்து நிறைய தக்பீர்களும், நிறைய அல்லாஹ்வை புகழுகிற ஹம்துகளும் தஹ்மீதுகளும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தஹ்லீலும் சொல்லப்பட வேண்டிய ஒரு காலம். அதற்கு அளப்பெரிய நன்மைகளை இஸ்லாம் வைத்திருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.